சார், நான்காவது செய்தியாக தேசிய கல்வி ஆராய்ச்சி மற்றும் பயிற்சி கவுன்சில் என்சிஇஆர்டின்னு நம்ம சொல்லுவோம். அவங்களோட பாடத்திட்டத்தில் ஒரு மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை கொண்டு வந்திருக்காங்கன்னு சொல்லலாம் சார். அதாவது இந்தியா அப்படின்னு சொல்றது தான் இப்போ நம்ம கூப்பிடுறது வழக்கம். ஆனால் அவங்க அதில் கொஞ்சம் மாற்றி நம்ம முன்னோர்கள் வந்து பாரத் பாரதம் அப்படின்னு தான் எங்கள் நம்ம இந்தியா வந்து வணங்கி கூப்பிட்டுட்டு இருந்தாங்க அப்படின்னு சொல்லி அவங்க ஒரு மாற்றத்தை வந்து அதில் கொண்டு வந்திருக்காங்க. அதோடு மட்டும் இல்லாமல் நம்ம இந்திய கலாச்சாரத்தை ஒரு வேறு ஒன்றி அது எப்படி குழந்தைகளை கொண்டு போய் சேர்க்கணுமோ அதை வந்து அவங்க மாற்றமாக அதை வந்து கொண்டு வந்திருக்காங்க சார். இந்த செய்தியை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
மிக நல்ல செய்தி. இதற்கு முன்பு சொன்ன மூன்று செய்திகளை பார்த்து மனசு கொதிப்படைந்த அந்த மத மனதிற்கு வருடி கொடுக்கக்கூடிய ஒரு ஆறுதலான செய்தியாக சொல்லியிருக்கீங்க. ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. நம்ம நாட்டினுடைய உண்மையான பெயர் நம்முடைய மக்களுக்கு இன்னும் போய் சேரவில்லை. அந்த வேலையை இப்போ தான் அவங்க சொல்லியிருக்காங்க. அது வந்து மோடி த்ரீல தான் வந்திருக்கு, மோடி ஒன்லேயே அதெல்லாம் வந்திருக்கலாம். But better late than never என்று சொல்வார்கள். ஆகவே நம்ம நாட்டினுடைய பெயர் பாரத நாடு. பாரதியார் பாடியிருப்பார். பாரதியாருடைய பாடல் எல்லாத்தையும் பார்த்தா பாரத நாடு, பாரத நாடு, பாரத நாடு பார்க்கலாம் திலகம் இப்படி தான் வரும். இந்த நாட்டை வந்து பாரத நாடு என்று சொல்வதுதான் இந்த நாட்டு நம்ம நாட்டுக்கே பழக்கம். அப்போ இந்தியா என்பது எப்போ வந்தது? நம்ம நாட்டினுடைய கான்ஸ்டியூஷன்லேயே பாரத் that is India
ம்
இப்படிதான் இருக்கிறது. இந்தியா என்று சொல்லப்படுகின்ற பாரத நாடு அப்படிதான் இருக்கிறது. இந்த பெயருக்கான காரணம் கூட அந்த புத்தகத்தை இப்போ இப்போதான் போட்டிருக்காங்க. விஷ்ணு புராணத்தில் ஸ்லோகம் இருக்கு. உத்தரம் யத் சமுத்திரஸ்ய ஹிமாத்ரேஷ்சைவ தட்சிணம் வருஷம் தத் பாரதம் நாம பாரதி யத்ர சந்ததி. கடலுக்கு வடக்கே இமயமலைக்கு தெற்கே உள்ள இந்த பரந்த நிலப்பரப்புக்கு பெயர் பாரதம். விஷ்ணு புராணத்தில் இருக்கு. இந்த பாரத நாட்டில் வாழக்கூடிய அத்தனை பேருக்கும் பாரதியர்கள், பாரதி என்று பெயர். இந்த கருத்தை தான் அதை சொல்லியிருக்கு. அதை விட ஆச்சரியமா பார்க்குறேன், என்னமோ புதுசாக ஒன்று சொல்ற மாதிரி. அப்புறம் ஐயோ இந்த நாட்டுக்கு ஜம்பு தீவுன்னு ஒரு பேர் கொடுத்துருக்காங்க. ஏன்னா NCERT சொல்ல ஜம்பு தீவுன்னு பேர் அந்த மாதிரி. தமிழக சங்க இலக்கியங்களில் நாவலம் தீவு, நாவலம் தீவுனா நாவல் பழம், ஜம்பு தீபம் சங்க இலக்கியங்கள் இருக்கு இந்த நாட்டுக்கு பெயர். அவ்வளோ தூரம் வேண்டாம். இவங்கெல்லாம் சுதந்திர போராட்ட வீரர்கள். இப்போ ஒரு முந்நூறு ஆண்டுகளுக்கு முன்பு மருது பாண்டியர்கள், மருது சகோதரர்கள் கேள்விப்பட்டிருக்கோம். வெள்ளைக்காரனை எதிர்த்து ஒரு போர் பிரகடனம் செய்கிறான் ஜம்பு. அவ அந்த பிரகடனத்துக்கு பேர் ஜம்புத்தீவு பிரகடனம். ஸ்ரீரங்கம் கோயிலை வந்து ஒரு பெரிய ஒரு போஸ்டர் அடிக்கிறாங்க, அதுக்கு பேர் அது. இந்த நாடு ஜம்பு தீபம் என்றுதான், நாவலந்தீவு என்றுதான், பாரதம் என்றுதான் அழைக்கப்பட்டு கொண்டிருந்தது.
அப்போ எப்போ இந்த பேர் இருந்தது? அதற்கான ஆராய்ச்சி அதிலே இருக்குது. ஆயிரத்தி எட்நூறு ஆண்டுகளுக்கு முன்பு பெர்ஷியாவில் உள்ள ஒரு கல்வெட்டில் ஹிந்துஸ்தானம் கல்வெட்டில் பொறிக்கப்பட்டிருக்கு நம்ம நாட்டினுடைய பெயர். கிரீக் என்ன சொன்னாங்க? அப்புறம் ஹிந்துஸ்தானம்ங்கிறது ஹிந்து ஹிந்திக் என்று சொல்ல ஆரம்பித்தார்கள். கிரீக் வந்து இண்டிக் என்று சொல்ல ஆரம்பித்தார்கள். மெக்கஸ்தனிஸ் என்ற ஒருத்தர் நம்ம நாட்டுக்கு சுற்றுப்பயணம் வந்தார். நம்ம நாடு முழுக்க சுற்றுப்பயணம் செய்து இந்த ஒரு புக்குக்கு என்ன பேர் வச்சார்னா இண்டிகா, இண்டிக் என்று அவர்கள் அழைத்தார்கள். ஆக வே மேல்நாட்டவர்கள், நம்ம நாட்டுக்கு மேற்கு பக்கத்தில் இருந்தவர்கள் நமக்கு வைத்த பெயர் இண்டிகா, இந்தியா, இண்டிக் என்பது. நம்ம நாட்டோட உண்மையான பெயர் பாரதம். அந்த பாரதம் என்று சொன்னால் பா என்றால் ஒளி, ரத்தம் என்றால் தேர். ஞானமாகிய அந்த தேரை, ஞானத்தை சுமந்து கொண்டு உலகத்துக்கே ஞானத்தை பரப்பக்கூடிய ஒரு அறிவு கடலாக திகழக்கூடிய நாடு என்கிற காரணத்தால் பாரதம் என்ற பெயர் வந்தது. இதன் நாட்டுக்கு பெயர் காரணமாக சொல்கிறார்கள். இதெல்லாம் அந்த புத்தகத்தில் இருக்குது. அதெல்லாம் பார்த்தோன்னே அவங்களுக்கு ஒரே பெரிய ஆச்சரியமாக புதுசாக பார்க்குற மாதிரி இருக்காது. அப்புறம் ஒரு தனி சாப்டர் கொடுத்துருக்காங்களாம், வேற்றுமையில் ஒற்றுமை. நம்முடைய ஹிந்து பிலாசபி, நம்முடைய பாரதனுடைய கலாச்சாரம் என்னன்னா, வெஸ்டர்ன் பிலாசபி என்ன? யூனிஃபார்மிட்டி, எல்லாம் ஒரே மாதிரி இருக்கணும், எல்லாம் மேற்க பார்க்க தோணும், எல்லாம் ஒரு சிலுவையை மாட்டிக்கணும், எல்லாம் வெள்ளை அங்கி போட்டுக்கணும், பாதியார் எல்லாம் ஒரே மாதிரி. அப்படி ஒரே மாதிரி இருந்தால் தான் அது ஒற்றுமை ஏற்படுத்தும். இது வெஸ்டர்ன் கான்செப்ட். நம்ம கான்செப்ட் என்ன? நீங்கள் எப்படி வேணா இருங்க, நான் எப்படி வேணா இருப்பேன், அவரவர் அவரவர் விருப்பப்படி இருக்கலாம், ஆனால் எல்லோரும் சேர்ந்து ஒற்றுமையாக வாழ முடியும். இதுக்கு பேர் தான் வேற்றுமையில் ஒற்றுமை. பல வழிகள், பல பாதை, ஆனால் போகக்கூடிய இடம் ஒன்று தான். இப்படி நம்பக்கூடிய கலாச்சாரம் நம்முடைய கலாச்சாரம் என்பதை இத்தனை வருஷம் கழிச்சு இன்றைக்கு வந்து அந்த நம்முடைய பாடப்புத்தகத்தில் வந்திருக்கு. பெருமைக்குரிய விஷயம். அது மட்டும் இல்லை, புராண கதாபாத்திரங்கள், ஞானத்தை தேடி போன நசிகேதனை பற்றி பாடம் இருக்கிறது. யாக்ஞவல்கியர், கார்கி, அவங்க ரெண்டு பேரும், கார்கி ஒரு பெரிய பெண் அறிஞர், நடத்திய பெரிய ஒரு விவாதம் அபவுட் பிலாசபி, மைண்ட், ஆத்மா, இதை பற்றி விவாதம் பண்ணுறாங்க. அந்த விவாதத்தை பற்றிலாம் கதைகள் வந்திருக்கிறது. ஆக நம்ம நாட்டோட உண்மையான ஒரு தன்மை என்ன என்பதை இப்போதுதான் சொல்ல ஆரம்பித்திருக்கிறார்கள். இது ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் நம்ம நாட்டினுடைய ஆற்றங்கரை நாகரிகங்கள் எடுத்துக்கொண்டால் முதல்ல சொல்லக்கூடியது என்ன? சிந்து சமவெளி நாகரிகம், மொகஞ்சதாரோ ஹரப்பா நாகரிகம். ஆனால் உண்மையிலே அது சிந்து சமவெளி நாகரிகம் அல்ல, அது சரஸ்வதி நதி நாகரிகம். அதை அழுத்தம் திருத்தமாக சொல்லியிருக்கிறார்கள். அதே போல் நம்மளாம் இப்போ பார்க்குறோம், உலகத்தில் வந்து ஒரு பக்கம் முழுக்க டே, இன்னொரு பக்கம் முழுக்க நைட். அப்படி பிரிக்கிறதுக்கு ஏதோ ஒரு இடத்துல ஒரு கோடு போடணும்ல. அப்போ இமேஜினரியாக ஒரு கோடு போடுறாங்க. அந்த கோடுக்கு பேர் கிரீன்விச் என்ற இடத்தின் வழியாக போகக்கூடிய கோடு. கிரீன்விச்சுக்கு கிழக்க ஒரு டேட், கிரீன்விச்சுக்கு மேற்க ஒரு டேட்.
அது இப்போ வெள்ளைக்காரன் வந்து இப்போ ஒரு இரநூறு வருஷத்துக்கு முன்னால் வந்திருக்குன்னு நினைக்கிறேன், முந்நூறு வருஷம் முன்னால் வந்திருக்கலாம் மேபி. ஆனால் இந்த கிரீன்விச் வருவதற்கு முன்பாகவே நம்முடைய நாட்டிலே உஜ்ஜயினி, அங்கே இருக்கக்கூடிய மகாகாளேஸ்வர் கோயில், அந்த மகாகாளேஸ்வர் கோயில் வழியாக செல்லக்கூடிய அந்த கோடு தான் நம்ம நாட்டிலே கிரீன்விச்சாக அந்த காலத்திலேயே கருதப்பட்டு வந்தது. நீங்கள் சொல்லக்கூடிய லேட்டிடியூட், லாங்கிடியூட், அட்சரேகை, தீர்க்கரேகை, பூமத்திய ரேகை எல்லாம் எங்களுக்கு அப்போவே தெரியும், ஆயிரத்தி நூறு ஆண்டுகளுக்கு முன்பாகவே. பாஸ்கராச்சாரியர் சொல்லாததா? இதெல்லாம் அந்த புக்கில் இருக்குது. ஆகவே ஒரு பெரிய ஒரு மாற்றத்தை கொண்டிருக்கிறார்கள். அதில் பழைய புக்கில் சொல்லாமல் விட்ட சில விஷயங்கள் என்று புலம்பி இருக்கிற அந்த ஆர்டிக்கலில் போட்டிருக்காங்க. என்னன்னா, வேதங்களுடைய மகிமையை பற்றி சொல்லியிருக்கீங்க. ஆனால் போன எடிஷனில் என்ன இருந்ததுன்னா, வேதங்களை படிப்பதற்கு பெண்களுக்கு அனுமதி மறுக்கப்பட்டது, வேதங்களை படிப்பதற்கு சூத்திரர்களுக்கு அனுமதி மறுக்கப்பட்டது என்றெல்லாம் பழைய புத்தகத்தில் இருந்துதான். அதெல்லாம் எடுத்துட்டாங்க. இது என்ன அநியாயமாக இருக்குது. இப்போதான் உண்மை சொல்லப்பட்டிருக்கிறது. இத்தனை நாட்களாக பொய்யே பொய்யும் புனை சுருட்டு மட்டுமே சொல்லப்பட்டு வந்த பாடப்புத்தகங்களே உண்மை சொல்லப்பட்டு வந்திருக்கிறது. கடைசியாக முடிச்சிருக்காரு, ஐயோ மாவீரர் அசோகரை பற்றி ஒரே ஒரு வார்த்தை தான் இருக்குது. அசோகர் ஒரு பெரிய மன்னர், நாடு முழுக்க ஆண்டார், அதெல்லாம் சந்தேகம் இல்லை. ஆனால் நம்ம நாட்டினுடைய அந்த சத்திரியத்தனம், வீரம், போர் புரியக்கூடிய எண்ணம், அதை அப்படியே நசுக்கியவர் அசோகர். அசோகருக்கு பிறகு நாடு முழுக்க எல்லா பௌத்த மதத்துக்கு மாறினார்கள். அந்த வீரமே போய்விட்டது. அதனால தான் பின்னால் வந்து அடுத்து வந்த முகலாய படைப்படை எல்லாத்துலேயும் வந்து படிப்படியாக வீழ்ச்சி அடைந்ததுக்கான காரணமே அசோகர் தான். ஆகவே ஒரு நல்ல மாற்றத்தை NCERT கொண்டிருக்கிறது. பாராட்டுகள். இதை படித்தாவது நம்முடைய உண்மையான வரலாற்றை நம்முடைய மாணவ செல்வங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும். அதன் மூலமாக நாட்டில் ஒரு பெரிய புத்துணர்வு ஏற்படும் என்ற ஒரு நம்பிக்கை நமக்கு வர ஆரம்பித்திருக்கிறது.